இந்த ஆங்கிலேய வருடத்தினுடைய கடைசி வாரமாக இருக்கிறது. அடுத்த 2024ஆம் ஆண்டு ஆரம்பிக்கிறது. நம்மை பொறுத்தவரை இந்த புத்தாண்டை நாம் ஆதரிப்பவர்களோ அதை கொண்டாடுபவர்களோ அல்ல. அதற்காக வேண்டி நாம் இந்த தலைப்பையும் எடுத்துக்கொள்ளவில்லை. ஆனாலும் கூட சூரியன் சந்திரன் இரண்டுமே அல்லாஹுடைய அத்தாட்சிகள், இரண்டுமே காலத்தின் வழிகாட்டிகளாகத்தான் இருக்கிறது. சூரியனும் சரி சந்திரனும் சரி, திருமறையின் பல வசனங்கள் அதைத்தான் நமக்கு உணர்த்துகிறது. அந்த அடிப்படையிலே மாதங்களை வருடங்களை கணக்கிடுவதற்கு ஒவ்வொரு சமூகத்திலும் ஒவ்வொரு பழக்கம் இருக்கிறது. எப்படியானாலும் மக்கள், பெரும்பகுதி மக்கள் இந்த ஆங்கிலேய அடிப்படையிலே வருடங்களை கணக்கிட்டு இதை ஆண்டினுடைய இறுதி காலமாக அவர்கள் பார்க்கிறார்கள். வரக்கூடிய ஜனவரி புத்தாண்டாக பார்க்கிறார்கள். நாம் அதை கொண்டாடுவது என்பது சரியானதல்ல. அதை குறித்த சில விளக்கங்களையும் தருவோம். நாம் யோசிக்க வேண்டியதெல்லாம் அது ஆங்கில புத்தாண்டோ இஸ்லாமிய புத்தாண்டோ, ஒரு ஆண்டு நிறைவு பெறுவது என்பது மனிதனுக்கு கவலை அளிக்கிற விஷயமா, சந்தோஷப்பட வேண்டிய விஷயமா? ஒரு ஆண்டு நிறைவடைந்து அடுத்த ஆண்டு துவங்குகிற போது கடந்த வருடத்திலே நாம் பெற்றது என்ன, இழந்தது என்ன, இதுவெல்லாம் மனிதனுக்கு படிப்பினை தரக்கூடிய விஷயங்கள். இதை எந்த கோணத்திலே பார்க்க வேண்டும்? யுகல்லிபுல்லாஹு லைல வன்னஹார், அல்லாஹ் தான் இரவு பகலை மாறி மாறி வரச் செய்கிறான். இன்ன ஃபீ தாலிக லஇப்ரத்தல் லிஉலில் அப்சார், இதிலே அறிவுள்ள மக்களுக்கு படிப்பினை இருக்கிறது. வருடங்கள் முடிவது என்பது மனிதனை கபரை நோக்கி நெருக்கமாக்குகிறது. வருடங்கள் முடிவது என்பது மனிதனை அல்லாஹ்வுடைய விசாரணையை நோக்கி நெருக்கமாக்குகிறது. ஓராண்டு முடிவு என்பது அல்லாஹ்வை சந்திக்கிற நாளை அவனுக்கு நெருக்கி கொண்டிருக்கிறது. இந்த பார்வைதான் நம்முடைய பார்வை அது. ஆனால் உலகத்தார் அதை எப்படி மாற்றிவிட்டார்கள்? ஒரு வருட ஆண்டு இறுதி என்பதும் அடுத்த ஆண்டு துவக்கம் என்பதும் எல்லா வகையான அட்டூழியங்கள், மது, சூதாட்டம், விபச்சாரம், நிர்வாண ஆட்டங்கள், கேளிக்கைகள் என்று எத்தனை வகையான தடுக்கப்பட்ட அருவருக்கத்தக்க விஷயங்கள் இருக்கிறதோ அவை அனைத்தினுடைய சங்கமமாக ஒரு ஆண்டு முடிவடைந்து அடுத்த ஆண்டு துவங்குகிற நிகழ்ச்சி உலகம் முழுவதும் அரங்கேறிக் கொண்டிருக்கிற ஒரு அனாச்சாரமாக இருக்கிறது. உலகத்திலே அதிகமாக பாவங்கள் நடைபெறுகிற மாதமாக டிசம்பர் ஆகிவிட்டது. எனவேதான் அல்லாஹ்வுடைய கோப பார்வை இந்த டிசம்பரில் இறங்கிவிடுகிறது. ஒவ்வொரு டிசம்பரும் பல சோதனைகளை, பலவிதமான வேதனைகளை தாங்கிக் கொண்டு வருவதை நாம் பல வருடங்களாக பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். காரணம் என்ன? டிசம்பர் மாதத்தில் தான் பல வகையான ஷிர்க்குகள், பல வகையான இணை வைப்புகள், நடந்து கொண்டிருப்பதை நம்ம பார்க்கிறோம். அது நம்ம தடுக்க முடியல, நம்முடைய இயலாமை. இந்த மாதத்துல தான் நடக்குது. இந்த மாதத்துல தான் கிறிஸ்தவர்கள் கிறிஸ்துமஸை கொண்டாடுகிறார்கள். உலகத்திலேயே அல்லாஹ்வுக்கு குழந்தை இருக்கிறது என்று சொல்வதை விட அபாண்டம் எதுவுமே கிடையாது. அல்லாஹ்வே சொல்றான், இறைவனுக்கு குழந்தை என்று சொல்கிற இந்த வாதத்தால் வானம் அதிர்ந்து விழுந்து விடும் போல் இருக்கிறது, பூமி குலுங்குகிறதுன்னு அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ்வுக்கு குழந்தை இருக்குங்கிற அந்த வார்த்தை எவ்வளவு பெரிய அபாண்டம், அது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் அது. அதை விட மோசமான ஷிர்க்கும் இணை வைப்பும் எதுவும் இல்லை. நீங்கள் கிறிஸ்துமஸ் வாழ்த்து சொல்கிறீர்கள் என்று சொன்னால் அல்லாஹ்வுக்கு குழந்தை இருக்கிறது என்பதை நீங்களும் ஏற்கிறீர்கள் என்று அர்த்தம். அல்லாஹ்வுக்கு குழந்தை இருக்கிறது என்று சொல்கிற அவர்களோடு நீங்களும் சேர்ந்து அதை ஆதரிக்கிறீர்கள் என்று அர்த்தம். உங்களுக்கு 1000 நண்பர்கள் கிறிஸ்தவர்கள் இருக்கலாம், 1000 கொடுக்கல் வாங்கல் உங்களுக்கு இடையில இருக்கலாம். ஆனால் இதை நீங்கள் ஆதரித்தால் அல்லாஹ்வுக்கு குழந்தை உண்டு என்று சொன்ன அந்த குற்றவாளி கூட்டத்திலே நீங்களும் ஒருவர். அப்ப இந்த மாதத்துல தான் அவர்கள் அந்த கேலி கூத்தை நிறைவேற்றுறாங்க. அவர்கள் சிலருக்கு கிறிஸ்தவர்கள் 3 வகையான பிரிவினர். சிலர் கடவுளே ஈசாதான் என்று சொல்றாங்க. அல்லாஹ் அதையும் சொல்றான், லகத் கஃபர அல்லதீன காலு இன்னல்லாஹ ஹுவல் மஸீஹு இப்னு மரியம். அல்லாஹ் தான் மஸீஹ் தான் அல்லாஹ், ஈசா தான் அல்லாஹ் என்று சொல்பவர்கள் வழிகட்டவர்கள், இறை மறுப்பாளர்கள். ஒரு கூட்டம் ஹுவல் மஸீஹு இப்னு கடவுளுடைய குமாரன் என்று ஒரு கூட்டம் சொன்னாங்க. ஒரு கூட்டமோ சாலிசு சலாசா, 3 கடவுள்களில் மூன்றாவது கடவுள், திரித்துவ கோட்பாட்டை ஏற்கிறாங்க. உலகத்துல கிறிஸ்தவர்கள் இறை கோட்பாட்டில் குழம்பி இருக்கிற மாதிரி வேற யாருமே குழப்பத்தில், அந்த குழப்பத்தில் யாருமே இல்லை. அவ்வளவு குழப்பம் இறை கோட்பாட்டில் அவங்கள்ட்ட இருக்குது. யாருமே தங்களுடைய இறை கோட்பாட்டை அவர்கள் தெளிவாக சொல்லவே முடியாது. அவ்வளவு குழப்பத்தில் குர்ஆன் அவர்களுடைய அத்தனை பித்தலாட்டங்களையும் சொல்லி காண்பிக்குது. அதனால நாம இந்த புத்தாண்டையோ இந்த கிறிஸ்துமஸையோ கொண்டாடுவது என்பது அவர்களுடைய அந்த வாதங்களை அங்கீகரிப்பதாயிடும்.